வணக்கம், welcome to Paripoorana's cookbook. நான் உங்கள் அண்ணம்மாச்சி பேசுகிறேன். இந்த வாரம் விநாயகர் சதுர்த்தி வருது. அதுக்கு பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சரிசி மாவு இரநூறு கிராம், நூற்றம்பது கிராம் வெல்லம், ஒரு அரை மூடி தேங்காய், பொடி பண்ண ஏலக்காய் மூணு, ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். தேவையான அளவு உப்பு. தண்ணியை ஒரு சட்டியில் ஊற்றி கொதிக்க வைக்கணும். இப்போ பச்சரிசி மாவை ஒரு சட்டியில் போடணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிளறணும். பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றணும். லைட்டாக சூடு ஆறணுன்னா கை வச்சு பிணையணும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கணும். இப்போ மாவு தயார் பண்ணி வச்சுட்டோம். இப்போ பூரணத்துக்கு எடுக்கணும். தேங்காய் அதை நல்லா வறுத்துக்கணும், ஈரப்பதம் போக. அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும். ஏலக்காய், வெல்லம், எல்லாம் நல்லா கரையணும். இப்போ வெல்லமெல்லாம் கரைஞ்சிடுச்சு, பூரணம் ரெடி ஆயிடுச்சு, இறக்க வேண்டியதுதான். இப்படி ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெயை தடவிட்டு நம்ம பிணைஞ்சு வச்ச பச்சரிசி மாவை இப்படி நல்லா உருட்டிக்கணும். உருட்டிக்கிட்டு இதில் வச்சு தட்டணும். ரொம்ப லேசாகவும் தட்டக்கூடாது, ரொம்ப கனமாகவும் தட்டக்கூடாது. கொஞ்சமாக பூரணம் எடுத்து இதில் வைக்கணும். வச்சுட்டு இதை அப்படியே எடுத்து மூடணும். இதை நல்லா இப்படி ஒட்டி விட்டுறணும். மாவு விரியாமல் ஒட்டணும். பாருங்க, இப்படி இருக்கும். இந்த மாதிரி அச்சு விற்கும். இதில் உள்ளே வந்து எண்ணெயை தடவிக்கணும். எண்ணெயை தடவிட்டு உள்ளே மாவை வச்சு சுற்றி மாவு இருக்க மாதிரி இப்படி பண்ணிக்கணும். இதில் பூரணத்தை வைக்கணும். பூரணத்தை வச்சு இன்னும் கொஞ்சம் மாவை எடுத்து இதை க்ளோஸ் பண்ணணும். இந்த மாதிரி எடுக்கணும். இப்போ இட்லி சட்டியில் இந்த தட்டில் எண்ணெயை தடவிக்கணும். எண்ணெயை தடவிட்டு கொழுக்கட்டையை வைக்கணும். வச்சு ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும் கொழுக்கட்டை.
இப்போ மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிருவோம். இப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சு, எடுத்துடலாம். நல்லா சாஃப்டாகவும் நல்லாவும் வெந்திருக்கு. பூரண கொழுக்கட்டை பூரண கொழுக்கட்டை ரெடி.